அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நம்ம ஆசையில் சேத்த வாரி இறைச்சிட்டு இப்போ சோத்தை போய் பில்டப் பண்ணுறானே ஐயா. இவன் சாப்பிட்ற கேப்பில் நாம் சந்தி சிரிச்சிட்டோமே ஐயா. இப்போல்லாம் பொண்ணுங்க ரொம்ப மாடர்னாக எதிர்பார்க்குறாங்க Sethu. Hair style, look, dressing sense இதெல்லாம் பக்காவாக பார்த்ததுக்கப்புறம் தான் ஓகே சொல்கிறாங்க. லவ் பண்ணாலும் இதெல்லாம் அவசியம் பார்க்குறாங்க. இப்போ எதுக்கு இவன் இதெல்லாம் நம்மக்கிட்ட சொல்லி காட்டுறான்? ஆ? இந்த மாதிரியெல்லாம் நாம் இல்லைங்கிறத குத்தி காட்டுறான். அதனால தான் அந்த பொண்ணு ஓடி போயிருச்சுன்னு சொல்லாமல் சொல்கிறான். ஆமாம், அப்பனா எனக்கு பொண்ணே கிடைக்காதுன்னு சொல்கிறியா கல்யாணம்? நான் அப்படி சொல்லலை சேத்து. உனக்குன்னு ஒரு பொண்ணு கண்டிப்பாக இருப்பா. ராத்திரியோட ராத்திரியாக ஓடி போனதுக்கு பதிலாக என்ன பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே ஐயா. நீ ஃபீல் பண்ணுற மாதிரியே தான் அவங்க அப்பா அம்மாவும் பயங்கரமாக ஃபீல் பண்ணி என்கிட்ட பேசினாங்க. ஃபோட்டோவை எங்கள் பொண்ணு பார்க்காம இருந்திருந்தா இன்னும் 2 மாதம் அவள் எங்கள் கூடயே சந்தோஷமாக இருந்திருப்பா. அந்த ஃபோட்டோவை பார்த்ததுனால ஓவர் நைட்லேயே ஓடி போயிட்டான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணினாங்க. ஆஹா, என்ன ஒரு ஃபீலிங்! ம், பொண்ணு பார்க்க ஃபோட்டோ கொடுத்தது ஒரு தப்பாயா? ஆ? திரிச்சு போய் ஓடி இருக்காளே. உண்மையிலேயே அவ நம்ம ஃபோட்டோவை பார்த்து ஓடி இருக்க மாட்டா. ஏற்கனவே ஓடி போகணும்னு முடிவு பண்ணியிருக்கா. அந்த நேரத்தில் நம்ம ஃபோட்டோவை பார்த்துருக்கா. குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதையாக நம்ம ஃபோட்டோவை பார்த்ததும் ஓடியிருக்கா. பொண்ணு ஃபோட்டோவை பார்த்துட்டு பொண்ணை பார்க்கறதுக்கு நான் ஓடுனேன். ஆனால் நம்ம ஃபோட்டோவை பார்த்துட்டு பொண்ணே தெரிச்சு போய் ஓடி இருக்குது ஐயா. ம்.
Later.
என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது? யாருன்னு பார்ப்போம். ஆஹா, கல்யாணத்துக்கிட்ட இருந்து. சொல்லு கல்யாணம். போன தடவை பொண்ணு மிஸ் ஆனதுனால இந்த தடவை நானே உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன். பொண்ணோட டீட்டெயில் எல்லாம் உனக்கு அனுப்புகிறேன். நாளைக்கு காலையில் கரெக்டாக 9 மணிக்கு பொண்ணோட வீட்டுக்கு வந்துரு. நானும் அங்கே வந்துடுறேன். மற்ற விஷயங்களை நேர்லேயே பேசி முடிச்சிடலாம்.
The next day.
ஒரு வழியாக 8:50க்கெல்லாம் பொண்ணோட வீட்டுக்கு வந்தாச்சு. காலிங் பெல் அடிப்போம். ஆ, வேண்டாம். போன வாட்டி பொண்ணு பார்க்க போன வீட்டில் காலிங் பெல் அடிச்சு தான் பொண்ணு நமக்கு பெல் அடிச்சிட்டு போயிட்டா. கதவை தட்டுவோம். ஆஹா, கதவு திறக்குது. யார் நீங்கள்? என் பேர் சேது. ஓ, வாங்க வாங்க, சோபால உட்காருங்க. ஆமாம், கூடவே கல்யாணம் வரேன்னு சொன்னாரே, வரலையா? வந்துருவார். கல்யாணம் வந்ததும் பேசி முடிச்சிடுவோம். கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்தே தீரும்.
Later.
என்னது, மணி 9:30 ஆச்சு, என்ன கல்யாணத்தை காணோம்? பொண்ணோட அப்பா உள்ளே போனார், அவரையும் இன்னும் காணோம்.
ஏப்பா சப்ளையர், சீக்கிரமாக முருவலா நல்ல ஒரு நெய் தோசை கொண்டுட்டு வா.
Later.
என்னது இவ்வளோ லேட்டாச்சு? செல்ஃபோன் மணி அடிக்குது. சொல்லுங்க சேது. அப்பா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நானும் ஹோட்டலுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு சேது. நெய் தோசை ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏய்யா, நான் எவ்வளோ சீரியஸாக வாழ்க்கை பிரச்சனையை சொல்கிறேன், நீ வயிற்று பிரச்சனை சொல்கிறியா? வாழ்கிறதே வயிற்றுக்காக தானே சேது. சீக்கிரம் வந்துடுறேன். நான் தோசை சாப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ளே நீ ஆசைப்பட்ட பொண்ணு ஒன்றும் உன்னை விட்டு போயிட மாட்டா.